Hi friends, welcome our channel. நம்மளுடைய சேனல் பார்த்தீங்கன்னா nagercoil pigeons, ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய ஒரு மெயின் லைனேஜ் பேர்டு தான், அதனுடைய வாரிசுகள் தான் இது. நம்ம பேர் பண்ணியிருக்கிறோம் இப்போது. இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் லாஸ்ட் இயர்லேயே நம்ம டேர்னில் பெரிய டைம் பறந்துருந்துச்சு. ஸோ இந்த லைனேஜ் வந்துட்டு எல்லாமே பெரிய டைம் எப்போவுமே பறக்கக்கூடியது தான். எஸ்பெஷலி இந்த லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா இந்த மேல் கிட்டத்தட்ட நம்ம டேர்னில் நம்ம காலையில் எட்டு மணி டேர்ன் விட்டு அடுத்த நாள் மத்தியானம் மூணே காலுக்கு இறங்கியிருக்குது டேர்னில், சரிங்களா? ஸோ கண்டினியூவாக பார்த்தாச்சுன்னு சொன்னால் பெரிய டைம் தான். நமக்கு டோர்னமெண்ட்டுக்கு இதை விட முடியாமல் ஆயிடுச்சு அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸில். பட் டேர்னில் இந்த மேல் வந்துட்டு பெரிய டைம் நம்மள்ட்ட பறந்துருந்துச்சு. மட்டும் இல்லை, இந்த ஜீன் உள்ள புறாக்கள் எல்லாமே அவரேஜாக பெரிய டைம் பறக்கக்கூடியது தான். இருபத்தி மூணு இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தஞ்சி மணி நேரங்கிறது நார்மலாகவே அது இந்த ஜீன் எல்லாமே டேர்னில் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக பறக்கவும் செய்யும். ஸோ அந்த மேலுக்கு வந்துட்டு நான் அந்த லைனேஜுக்கு பேர் பண்ணியிருக்கிறோம். இந்த ஃபீமேல் லைன் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் நம்மள்ட்ட டேர்னில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பத்தொம்பது மணி நேரம் போல் பறந்துருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் மேல், சரிங்களா? மேல் வந்துட்டு இப்போது ஒரு ஒன்றரை வயசு தான் ஆகுது. ஸோ கொஞ்சம் நெக்ஸ்ட் இயர் தான் ப்ரீடுக்கு பண்ணணும்னு இருந்தது. ஸோ இப்போ நம்ம பண்ணணும்னு சொல்லி பண்ணியிருக்கிறேன். இது ஃபீமேல். இதுவும் இதோட லைனேஜும் நம்மள்ட்ட நல்லா பறந்தது. இதுக்கு இதோடைய தகப்பன் பார்த்திங்கன்னா வால்கரப்பில் வந்துச்சு. அது வந்துட்டு ரொம்ப நல்ல பறவை. அதுவும் ரொம்ப அருமையான ராத்திரி பறவைலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். அதுபோல் இதோட தாயும் நம்மள்ட்ட ரொம்ப நல்லா பறந்துருந்தது. நல்ல அறிவுள்ளது தான். மேல் வந்துட்டு ரொம்ப பக்கா. இப்போ இந்த மேல் நிற்கக்கூடிய ஸ்டைல் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நமக்கு வந்துட்டு அது ஒரு பெரிய பிளட் லைனில் உள்ளதாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.